காரு இங்க பாருங்க, எத்தனை பொருள் வச்சுருக்குறாங்கன்னு. இது வந்து ரிக்ஷா, அந்த காலத்து ரிக்ஷா.
மியூசியம், கோயம்பை மியூசியம். பார்த்தீங்களா அந்த காலத்து காரு.
வரமாட்டேங்குது பார்த்தீங்களா?
ரிக்ஷாங்க.
ரிக்ஷா. இப்படியே என்ட்ரன்ஸ் வந்தோம்னா இங்க பாருங்க, அந்த காலத்தில் இருக்கிற
தமிழே தெரியல.
பாருங்க, நல்லா அந்த காலத்து காரு.
வண்டி
கோயம்புத்தூரில் ஜிடி.
நிறையா வண்டி இருக்குது. இது பாருங்க, இது ஒரு மூவியில் பார்த்துருக்குறேன், ஆனால் நேரில் இப்போ தான் பார்க்குறேன். இது எந்த காருமே எல்லாமே இப்போ வச்சுருக்கிறது எல்லாமே மூவியில் தான் பார்த்துருக்குறேன். நேரில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களும் வந்து பாருங்கள், கோயம்புத்தூர் ஜிடி நாயுடு. பார்த்தீங்களா?
எங்க பிரச்சனை?
இங்கே பார்த்தீங்களா, காரை வந்து அறுத்து ஃபேர் பாக்ஸ்லாம் காட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு?
இங்கெல்லாம் பாதி தான் இருக்குது, மீதி காணோம்.
இதெல்லாம் வந்து ஃபாரின் ஓல்டு மாடல் கார்.
அதுதான் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான்.
எல்லாம்
ஃபாரின் ஓல்டு காருன்னு தான். ஏய், இங்கே கோயம்புத்தூர்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, கோயம்புத்தூரில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஃபோட்டோவோடையே வச்சுருக்குறாங்க.
எங்கேயோ பார்த்துருக்குறேன், எங்கேயோ பார்த்துருக்குறேன்.
பார்த்தியா இல்லையா?
ஆ, அப்படி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது எதுமா ஒரு ப்ளஸ் சுவிட்ச்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தியா? இது இன்ஜினோட ஃபேர் பாக்ஸ் இன்ஜினு. யார் பாருங்க, 1987. யா போட்ட கார் இருக்குடா சாமி. 1999. யார் வேறு இதுதான். இது என்னடா புது இருக்கு பாருங்க. அந்த காலத்தில் இருக்கிற சைக்கிளு. இது வந்து கால் வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறது. 2010. பார்த்தீங்களா? ஏகப்பட்ட கார்ஸ். வேறு ரெக்கையை ஓப்பன் பண்ணிட்டு நின்றுருக்குது கார். இன்ஜின் நினைக்கிறேன். வாவ், செமையாக இருக்குது பார்த்தீங்களா? 1925. காரை பாருங்க. இது என்னடா கார் இத்தச்சோறு இருக்குது, சின்ன காருன்னு பார்த்தா பாரு எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. அடேங்க அப்பா, பாருங்க உள்ளுக்குள்ளேயே வந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க.
உள்ளே காசு நிறைய. என்னடா அத்தச்சோறு இருக்குது உள்ளுக்குள்ளே வர்றா காப்பிட்ட மாதிரி. உள்ளே எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்க காரு. உள்ளுக்குள்ளே நிறைய வச்சுருப்பாங்களா இருக்குது. உள்ளுக்குள்ளேயே பாருங்க. இது என்னது? 1999. கார் பாருங்க, கார் ரகரகமாக இருக்குது. இது என்னது? காரோட இன்ஜினா? காரோட இன்ஜின் பாருங்க. 2000ல் தயாரிச்சது இந்த கார். லேம்போனி ஃபோர்டு செம. BMW. இங்கே பாருங்க, 1939 ஃபோர்டு. பார்த்தீங்களா எவ்வளோ சேகரித்து வச்சுருப்பாங்கண்ணே. பின்னாடி பாருங்க அந்த காரு அப்படியே நிற்கிது. இங்கே பார்த்தீங்களா 1937. இது அதே தான். இந்த காரெல்லாம் யதார்த்தமாக அந்த காட்டி பார்க்க முடியுது. இங்கே பாருங்க BMW 1961 model. பார்த்தீங்களா 1938. கார் பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? மேலே இருக்கிறது பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்க. இது 1963. என்ன பெட்டு மாதிரி இருக்குது காரே, அமைப்பே அந்த மாதிரி தான். முன்னாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி. அப்பா செம.
அப்பா இங்க கொஞ்சம் பாரு,
BMW சின்னது, அதான் முன்னாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி.
எந்த மாதிரி காருன்னு.
அதெல்லாம் முன்னாடியே ஓப்பன் பண்ணிக்கலாம் அதில், தெரியுதுங்களா? கார் இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, நீட்டாக. அதுதான் மாமா இங்கே இருக்கு பாருங்க, ரோல்ஸ் வெல்ஸ் தான் இங்கே இருக்கு பாருங்க. செம. பார்த்தீங்களா எத்தனை கார் இருக்குன்னு?
பரவாயில்ல, நிறையா கார் இருக்க மாட்டேங்குது, விதவிதமாக இருக்குது. ஸோ 1937, 37 அங்கே பாருங்க. 1968 இந்த காரு பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. 1931. இது பார்த்தீங்களா கார் பாருங்க 1956. இதெல்லாம் எவ்வளோ ரதமாக தெரியுதுன்னு பாருங்க. செம சூப்பர். இதெல்லாம் பாருங்க 1929 வந்தது. இது 1927.
இதெல்லாம் இந்த மாதிரி காரில் தான் எம்ஜிஆர்லேயே எல்லாம் ஓட்டிட்டு போகணும்.
அப்போல்லாம் நான் பிறக்கவே இல்லைங்களே.
அந்த காலத்துல இல்லை எம்ஜிஆர்.
இது 1931.
என்ன
இது 1947.
எம்ஜிஆர் கார் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த மாதிரிங்களா? இது 1948. இது பார்த்தீங்க.
என்ன இந்த மாதிரி காரு இது எல்லாம் மாதிரி.
இது 1980. இது இன்னும் அப்படி இருக்குது, ரதமாக வச்சுருக்குறாங்க.
ஏய் டேய், இங்கே மட்டும்
இது 1949. இது 1958. 1933. இது பார்த்தீங்களா?
இந்த காருக்குள்ள வீடே இருக்கலாம்.
வீடு உள்ளுக்கு கிளாஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
ஏன் உள்ள வருது
டிவி எல்லாமே இருக்க மாட்டேங்குது. பெட்டு மேலே இது ஆகும்.
ஏய்
இது 1997. 1925. இது இங்கே வாருமாம்மா, இதுதான் ரதமாக இருக்கு பாருங்க. என்னது இது? பாடி மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் என்னங்க? பழனி, உடுமலை, கோவை.
இந்தியன் டிரான்ஸ்போர்ட்
இது பாருங்க, இது என்னதுங்க இது?
பஸ்ஸு பழனி உடுமலை போனது.
பஸ்ஸா அது?
எப்படி இதுதான் அதெல்லாம் வாங்கி ஓட்டுனது.
ஆ
ஜிடி நாயுடு இவங்க வாங்கி ஓட்டுனது.
ஆ
என்ன கோவை உடுமலை பழனி இல்லை தெரியுமா?
அதுதான் பாருங்களேன்.
இவரை வண்டிக்கு இவரு ஜிடி நாயுடு ஏபிஆர் ஓனர் மாதிரியே இருப்பார்.
அதுதான் அதான் செம. 1980.
அப்பா, 1954. செம்மையாக இருக்கு பாருங்க பாடி வெயிட்டு. 1956. ம். பஜாஜ். இன்னும் பஸ்ஸா?
அந்த காலத்துலேயே பெரியார் வந்து கேரவான் பயன்படுத்தி.
ஆ ஆ.
பார்த்துக்க.
உள்ளே போய் பார்க்க முடியாது. 98. இது வித்தியாசமாக இருக்குது. ஆட்டோவா அது? ஆட்டோ தான். 1975. இங்கே பாருங்க, ஹெலிகாப்டர் ரெக்கை. ஹெலிகாப்டரா ஏரோப்ளைனான்னு தெரியல, தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எடிட்டிங் ரூமா? Studio van. ஓ, ஸ்டூடியோவா? டேய், இங்கே பார்த்தீங்களா, பெட்ரோல் டேங்க், டீசல் டேங்க்கு பின்னாடி இருக்குது. மாட்டு வண்டி.